வணக்கம். தேடல் தெளிவு திருவருள் அர்த்தமுள்ள ஆன்மீக வழிபாடு Rishaba யூடியூப் சேனல் வழியே மீண்டும் உங்களுடன் கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடையும் உங்கள் விஜயராகவன். இப்போது இந்த பதிவில் நாம்
மருத்துவராகும் யோகம் கிடைக்க வழிபட வேண்டிய திருத்தலம் என்ன அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோங்க. இப்போ நிறைய பேர் நேற்றைக்கு அந்த ப்ளஸ் டூ முடித்த மாணவர்கள் நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இந்த நீட் தேர்வை எழுதியிருப்பீங்க. மருத்துவராகும் உங்களுடைய கனவு நிறைவேறணும்னா தாடி கொம்புல இருக்கக்கூடிய சவுந்தரராஜ பெருமாள் திருத்தலத்திற்கு சென்று நீங்க வழிபடணுங்க. இந்த திருத்தலம் திண்டுக்கல்ல இருந்து வேடசந்தூர் செல்லும் பாதையில ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்குதுங்க. முதல்ல இந்த பெருமாளை பத்தி எப்படி சொல்றாரு கோலர் எனும் சித்தர்னு தெரிஞ்சுக்குங்க. மகரிஷியாம் மண்டூகம் சாபம் எரித்தான், அழகனோ இவனென தேவர் இறைஞ்ச சௌந்தர பெருமாள் அருள என்ன குறை எமக்கே அப்படின்னு சொல்லுகிறார். அதாவது மண்டூக மகரிஷினுடைய சாபத்தை போக்கியவர், அழகனோ இவன் என்று தேவர்களெல்லாம் பார்த்து அதிசயிக்கக்கூடிய அளவுக்கு அழகான இந்த சௌந்தரராஜ பெருமாள் இருக்கிறார்னோ அவர் அருள் செய்தால் நமக்கு எந்த குறையும் இல்லை என்று சொல்லுகிறாருங்க. கோயிலும் பார்ப்பதுக்கு ரொம்ப அழகா இருக்குங்க. நிறைய சிற்ப வேலைப்பாடுகள் எல்லாம் தத்ரூபமா வடிச்சிருப்பாங்க. ரொம்ப அருமையான ஒரு கோயில் பார்ப்பதற்கு. சௌந்தரராஜ பெருமாள் திருத்தலத்திற்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய தன்வந்திரி மூர்த்தியை வழிபட்டால் உங்களுக்கு மருத்துவ கல்வியும் எளிதில் கிடைக்கும் அப்படின்னு கமலமுனின்ற சித்தர் தன்னுடைய பாடல்ல மதிமறை நாளதனிலே மருத்துவனாம் தன்வந்திரியை மூலியிட்டு பூஜிக்க மருத்துவனாக யோகம் சேரும் அல்லர் பீடை அறுபடும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது மதிமறை நாளில்னா அமாவாசை நாள்ல தேவ மருத்துவன்னு சொல்லுகிற தன்வந்திரி மூர்த்தியை மூலிகை தைலத்தால் பூஜித்து அவருக்கு அபிஷேகம் செய்து மூலிகை லேகியம் எல்லாம் படைத்து அவரை வணங்கினால் மருத்துவனாகும் யோகம், அதாவது மருத்துவ கல்வியும் உங்களுக்கு எளிதில் கிடைக்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லைங்க. அதனால நல்லா ப்ரிப்பேர் பண்ணி ஸ்ரத்தையா எழுதியிருக்கிற மாணவர்கள் புள்ளி ஒன்று புள்ளி ரெண்டு இந்த மாதிரி சின்ன வித்தியாசத்துல தவறி போயிடுது நிறைய பேரோட கனவு. இது நீங்க எழுதுறது மட்டும் இல்லைங்க, மற்றவங்கெல்லாம் எப்படி எழுதியிருக்காங்கன்றதை பொறுத்தும் உங்களுக்கு அந்த மருத்துவ கல்வி கிடைக்குமா இல்லையா அப்படின்றது தான் இந்த நீட் தேர்வில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால அந்த மாதிரி எதுவும் உங்களுக்கு பிரச்சனை வராமல் உங்கள் விருப்பம் போல நீங்கள் நினைத்த மருத்துவ கல்வியை படிக்க இந்த வருகிற அமாவாசை நாளில் போய் தாடி கொம்பில் இருக்கக்கூடிய சவுந்தரராஜ பெருமானையும் வணங்கி இந்த தன்வந்திரி மூர்த்தியும் வணங்கிட்டு வாங்க. உங்களுடைய கனவு கட்டாயம் நிறைவேறும். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த முறை சரியா எழுதாமட்டுமே அப்படின்னு வருத்தப்படுறவங்களா இருந்தா உங்களுக்கு அடுத்த முறை நல்லா எழுதி இந்த தேர்வில் வெற்றி பெற இந்த திருத்தலத்துக்கும் போயிட்டு வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.